அசைவுகள் ஒரு கம்பீரத்தை தரும். அது மாதிரி கம்பீரமாக நடக்கக்கூடிய ஆட்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி அந்த நடையில் ஒரு தனித்துவம் இருக்கும். அந்த தனித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த அஸ்த நட்சத்திரத்திற்கே உரியது. அதனால தான் அந்த நடைக்கு வந்து அவ்வளோ ஒரு கம்பீரம் வருது. இவங்க நடந்தாங்கன்னா அது தனித்துவமாக தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. திடமான சிந்தனையே உள்ளவர்கள், மாற்றியே பேச மாட்டாங்க. அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவில் இருந்து எந்த பக்கம் மாற மாட்டாங்க. கொஞ்சம் கூட இந்த பக்கமாக ஒரு ப ஒரு ரெண்டு பர்சன்ட் அல்லது அந்த பக்கமாக ஒரு ரெண்டு பர்சன்ட்டோ மாற மாட்டாங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அந்த முடிவில் வந்து தெளிவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஜன நெருக்கடியான இடங்கள்ல இருக்க மாட்டாங்க. பொதுவாக அமைதியான இடத்தை தேடி போகக்கூடிய ஒரு சுகவாசிகள் அப்படின்னே சொல்லலாம். தனியான வீடு, தனியான குடித்தனம், தனி குடித்தனம் போகிறவங்களே இந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் வந்து அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக நிறைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய நிறைய உறவுகளை வந்து அவங்க அனுசரித்து போகிறத அனுசரித்து போவாங்க, ஆனால் சேர்த்திக்க மாட்டாங்க. அவங்க தனியாக இருக்கணும், நமக்கு வந்து ஒரு ப்ரைவசி வேணும் அப்படின்றதுனால வந்து ஒரு புதுசாக ஒரு ஃப்ளாட் வாங்கி கட்டுறதுங்கிறது வந்து ஊருக்கு எல்லையில் அல்லது ஊரை ஒட்டி தள்ளி அந்த பக்கமாகவோ அல்லது ஒரு பத்து பேர் நமக்கு முன்னால் இருக்கக்கூடாத ஒரு இடங்களில் வந்து நம்ம வாங்கி ஒரு ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த குறிக்கோள் வந்து அழுங்காமல் அவங்க நகர்ந்து போய்க்குவாங்க. ஒரு பத்து பேர் ஜன நெருக்கமாக அல்லது பத்து பேர் உள்ள குடும்பத்துக்குள்ள தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஒரு பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் தான், அது ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, மச்சான், இது மாதிரியான குடும்பங்கள் இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் வந்து இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒத்து போகக்கூடிய நபர்கள் அல்ல. அதுதான் அவங்களுக்கான மைனஸ். அதே மாதிரி எப்போவுமே வந்து கொஞ்சமாக சாப்பிட்றவங்க தான், சாப்பாட்டு ராமன்கள் அல்ல, நிறைய சாப்பிடக்கூடிய ஆட்கள் அல்ல, ஆனால் வசீகரமான ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாமே வந்து இந்த ஹஸ்த நட்சத்திரத்திற்கே உரிய ஒரு பாஷை. அதே மாதிரி வந்து இவங்க ஒரு அளவில் பார்க்கணும் அப்படின்னா நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பார். அவங்க வந்து அவங்களுடைய மனசு வரைக்கும், மனசை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க. ஆனால் பிறரோடு ஒத்து போகக்கூடிய ஒரு செயலில் வந்து கொஞ்சம் ஒரு உடன்படிக்கை இல்லாத ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெத்த நல் நடையனாகும். அதாவது வந்து நல்லா நடக்கக்கூடிய ஒரு, அதாவது வந்து ஆஜானுபாகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய நபர்கள். மெத்த நல் நடையனாகும் வெகுளிய துடையனாகும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். வெகுளிய துடையனாகும் அப்படின்னா அந்த நடையில ஒரு ஜாலம் இருக்கும். மெத்த நல் நடையனாகும் வெகுளிய துடையனாகும் சித்தம் அது உடையனாகும். நல்ல தெளிவான சித்தம், நல்ல ஆரோக்கியம். அதாவது வந்து அலசி ஆராய்ந்து பார்க்கறது அப்படின்றது வந்து ஒரு எண்ணம். நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.